அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நாம் தினமும் தொழுகின்றோம். ஆனால் நம்முடைய தொழுகை சரியான முறையில் இருக்கிறதா? சிலர் தொழுகைக்கு முன்னர் மனதில் சரியான நிய்யத் இல்லாமல் நின்று விடுகிறார்கள். நிய்யத் என்பது வாயால் சொல்ல வேண்டியது அல்ல, இதயத்தில் உறுதியாக நினைப்பது. நிய்யத் தெளிவாக இல்லாமல் தொழுவது தவறாகும். நாம் தக்பீர் கட்டி நிற்கும் பொழுது கண்களை சுழற்றுவது, கவனம் இழப்பது, உடலை ஆட்டுவது போன்றவை தவறு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்போதும் தாழ்மையுடன் நின்று தொழுதார்கள். தொழுகையில் நீ நிற்கும் போது உனது இதயம் முழுவதும் அல்லாஹ்வை நோக்கட்டும் என்றும் கூறியிருக்கிறார்கள். ருக்குவில் முதுகு நேராக இருக்க வேண்டும். சஜதாவில் ஏழு அங்கங்கள் தரையில் இருக்க வேண்டும். நெற்றி, மூக்கு, இரண்டு கைகள், இரண்டு முழங்கால்கள், இரண்டு பாதங்கள் ஆகிய இந்த ஏழு அங்கங்களும் தரையில் படும்படி சஜதா செய்ய வேண்டும். சிலர் சஜதாவை வேகமாக செய்து விடுகிறார்கள். அது சரியான முறை அல்ல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள், ஒருவர் சஜதாவை முழுமையாக செய்யாவிட்டால் அவருடைய தொழுகை முழுமை அடைவதில்லை என்று. சுபஹான ரப்பியல் அலீம், சுபஹான ரப்பியல் அலா என்று ருக்கு மற்றும் சஜதாவில் கூறும்போது சிலர் தவறாக அல்லது வேக வேகமாக சொல்கின்றனர். இவை அல்லாஹ்வின் மகிமையை சொல்லும் சொற்கள். நாம் கவனத்துடன் இதனை உச்சரிக்க வேண்டும். நிறுத்தி பொறுமையாக நாம் தொழுக வேண்டும். அத்தஹியாத்தில் சிலர் விரலை தவறான நேரத்தில் உயர்த்துகிறார்கள் அல்லது அதில் கவனம் இல்லாமல் இருக்கிறார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரலை சற்று உயர்த்தி அல்லாஹ்வை நினைத்தார்கள். அந்த நினைவோடு சொல்லும் போதுதான் அதனுடைய அர்த்தம் நிறைவேறும். சிலர் மிக வேகமாக தொழுகிறார்கள். அந்த தொழுகை கோழி தின்னும் போல என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். ஒவ்வொரு அங்கத்திலும் நிம்மதி இருக்க வேண்டும். தொழுகையை அமைதியுடன் நிதானமாக தொழுவதே அந்த தொழுகையின் அழகு ஆகும். தொழுகை முடித்தவுடன் உடனே எழுந்து செல்லுதல் தவறு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தஸ்பீஹ் செய்து அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவை நினைவு கூறுவார்கள். அதாவது சுப்ஹான் அல்லாஹ் முப்பத்தி மூன்று முறை, அல்ஹம்துலில்லாஹ் முப்பத்தி மூன்று முறை, அல்லாஹ் அக்பர் முப்பத்தி நான்கு முறை என்ற தக்பீர்களை சொல்வது நமக்கு நன்மை அளிக்கும். அன்பான சகோதர சகோதரிகளே, நம்முடைய தொழுகை சரியான முறையில் இருந்தால்தான் அந்த தொழுகை நம்மை சொர்க்கத்திற்கு வழி நடத்தும். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம்முடைய தொழுகையை ஏற்றுக்கொண்டு நம்முடைய பாவங்களை மன்னித்தருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வீடியோ பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.